பிசிக்ஸ்ல ஃபெயில் ஆனவங்க எப்படி வந்து எழுநூத்தி இருபது வாங்க வாங்க முடியும், இல்லை எப்படி பாஸ் ஆக முடியும் அப்படின்னு அந்த கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இதுதான். கொஸ்டின் பேப்பர் உங்க கையில கொடுத்து இந்த கேள்விக்கு இந்த ஆன்சர்னு முன்கூட்டி அவங்க கிட்ட சொன்னா ஏன் உங்களால வாங்க முடியாது? NEET கொஸ்டின் paper leak ஆயிருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் கொஸ்டின் paper leak ஆனதுக்கான வாய்ப்பே கிடையாது, இல்லவே இல்லைன்னு இன்ன வரைக்கும் அவன் அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஸ்டின் paper leak ஆச்சு, நான் முன்கூட்டியே கொஸ்டின் பேப்பரை பார்த்தேன்னு தேர்வு எழுதிய ஒரு மாணவர் ஒத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த குறிப்பிட்ட சிலருக்கு கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த சென்டர்ல எழுதின எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கப்படல. இன்னொரு ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்லையும் எழுதின எல்லா மாணவர்களுக்கும் இந்த கருணை மதிப்பெண் கொடுக்கப்படலைன்றது ஒயர் ரிப்போர்ட். அப்போ இவங்க சூஸ் பண்ணி ஒரு சிலருக்கு மட்டும் கருணை மதிப்பெண் கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் அந்த குறிப்பிட்ட மாணவர்கள் எழுநூத்தி அறு இருபதுக்கு எழுநூத்தி இருபது, அதுல ஒரு ரெண்டு மாணவர் எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது, யாரும் எதிர்பார்க்காத அந்த நம்பர். இது இந்த ஒயர் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனா அந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் பாஜக குடும்பம் அதை நடத்தக்கூடிய பள்ளி. நமக்கு நல்லா தெரியும், பாஜக அரசு வந்து ஒரு தவறு ஒண்ணு நடந்துச்சுன்னா அந்த தவறு நடக்கவே இல்லை அப்படின்றதுல அடம் பிடிச்சி நிற்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல வேற வழியே இல்லை, அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க. இப்போது இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு யார் மீது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித் டான் அப்படின்ற ஒரு நபர். இவர் யார் அப்படின்னா தேர்வுகளினுடைய கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றதுக்குன்னே பேர் பெற்ற ஒரு நபர். இவருடைய அரசியல் தொடர்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பாஜகவோடு தொடர்பு, பாஜக கூட்டணி கட்சிகளோடு தொடர்பு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் அசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து சுபோத்குமார் சிங் அப்படின்னு சொல்லி என்டிஏ நீட்டுடைய தலைவராக இருக்கக்கூடியவரை வந்து பதவி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் குளறுபடிகள் இருந்தாலும் கூட NEET தேவை, தவறுகள் சரி செய்யணும், இப்படி பேசுங்க அப்படின்னு தமிழிசை போன்றவர்கள்லாம் நமக்கு புத்திமதி சொல்றாங்க. ஒரு டிஃபென்ஸ் மோட்ல இருந்து bjp காரங்க பேசுறதையும் பார்க்கிறேன். என்ன நடந்துகிட்டு இருக்கு?
நீக்கப்பட்டவர் வந்து தேசிய தேர்வு முகமையினுடைய தலைவர். இவ்வளோ குளறுபடிகள் நடந்ததுக்கு பிறகு வேற வழி இல்லாமல் யார் மேலேயாவது ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அவர் மேலே ஒரு பழியை போடணும் அப்படின்றதுனால அப்படி அந்த பழியை போட்டு ஒருத்தரை நீக்கியிருக்காங்க. இது தொடர்பாக விசாரணை நடத்துறதுக்கு cbi இடம் அதை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த NEET தேர்வு உட்பட பல தேர்வுகள் நடத்தக்கூடிய அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இதை வந்து மறுசீரமைப்பு செய்வதற்கு பரிந்துரை செய்வதற்காக ஏழு பேர் கொண்ட குழு, ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு மாற்றம் தானே?
இதுதான்.
இது ஒரு மாற்றம் தானே?
ஆமா, இது மாற்றம் தான். இந்த மாற்றம் சாதாரணமாக நடக்கல. இப்போ நமக்கு நல்லா தெரியும், பாஜக அரசு வந்து ஒரு தவறு ஒன்று நடந்துச்சுன்னா அந்த தவறு நடக்கவே இல்லை அப்படின்றதுல அடம் பிடிச்சி நிற்பாங்க. ஆனால் இந்த விஷயத்துல வேற வழியே இல்லை. ரெண்டும் நடந்திருக்கு. ஒன்று வந்து பழைய மாதிரி முழு மெஜாரிட்டியில இல்லை. இரண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் நீட்டுக்கு எதிராக இன்னைக்கு போராட்டம் நடக்கல, இந்தியா முழுவதும் நடக்குது.
குறிப்பா யூபிலையும் மகாராஷ்டிராவிலையும் பீகார்லயும் பேசுறாங்க.
பாதிக்கப்பட்ட மாணவி ஆமா பாதிக்கப்பட்ட மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள் நேற்று டெல்லியில ஜந்தர் மந்தர்ல போராட்டம் நடந்திருக்கு, அதே போல பீகார்ல நடந்திருக்கு, ஹரியானால நடந்திருக்கு, இந்தியா முழுவதும் நடக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தினால வேற வழி இல்லாம அவங்க அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாம இன்ன வரைக்கும் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, ஐயோ நீங்க நீட்டெல்லாம் வந்து அதெல்லாம் நேர்மையா தான் நடந்துச்சு, ஒரு சில இடங்கள்ல தவறு நடந்திருக்கு, அந்த தவறை திருத்துறதுக்கு பாருங்க என்டிஏ வந்து நாங்க மறுகட்டமைப்பு செய்ய போறோம், அதோட தலைவரை நீக்கியிருக்கோம், ஒரு இடைக்காலமாக ஒரு பொறுப்பு தலைவரை போட்டிருக்கோம், ஏழு பேருக்கு அந்த கமிட்டி அமைச்சிருக்கோம், இப்படிலாம் இன்னமும் வந்து சப்பக்கட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த குழப்பம் சாதாரண குழப்பம் கிடையாது. இதுல நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடந்த மே ஐந்தாம் தேதி தேர்வு நடக்குது. ரிசல்ட் எப்ப வெளிவரும்னு முதல்ல சொன்னாங்க அப்படின்னா ஜூன் பதினாலாம் தேதி. இதுலதான் கவனிக்க வேண்டியது, ஜூன் பதினாலாம் தேதி தான் ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. ஜூன் நாலாம் தேதி என்ன நடந்துச்சு?
தேர்தல் ரிசல்ட் வந்தது.
நாடாளுமன்ற தேர்தலினுடைய ரிசல்ட்டும் வெளியாகுது.
அப்ப அந்த நேரத்துல இதை கவனிக்க மாட்டாங்க.
இப்ப நாடாளுமன்ற தே ஆமா, அப்ப அவங்களோட எண்ணம் என்னவாக இருந்திருக்கும்? நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ல எல்லாரும் அவங்களோட கவனம் அங்க இருக்கும். அப்போ இந்த ரிசல்ட் வெளியாகும் போது ஒரு குளறுபடி கண்டிப்பாக வரும். அந்த குளறுபடி இந்த கமோஷன்ல இது மறைந்து போய்விடும் அப்படின்ற எண்ணத்துலதான் இவங்க ரிசல்ட்டை முன்கூட்டியே வெளியிட்டாங்களான்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. இந்த கேள்விக்கு இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சரியான பதில் கிடையாது. ஏன் முன்கூட்டியே வெளியிட்டீங்க? அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வெளியாகக்கூடிய அதே நாள்ல ஏன் வெளியிட்டீங்க? ஆனா அதையும் மீறி ஒரு பக்கம் ரிசல்ட் வந்து அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல neet தேர்வு ரிசல்ட் தொடர்பான குளறுபடிகளையும் மக்கள் தொடர்ந்து பேசினாங்க. ஏன்னா அது நேரடியாக மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம். அவன் அவன் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்லாம் வெயிட் பண்ணி neet தேர்வு எழுதி அதற்கு பிறகு இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கான். அந்த மாதிரியான சூழலை இந்த பாஜக அரசு தான் உருவாக்கியிருக்கு. neet வந்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான குளறுபடி. ஒரு ஒருத்தர் இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டு சாதாரணமா கிடையாது, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறாங்க, காலத்தை விரயமாக்குறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். காசு கூட திருப்பி சம்பாதிச்சிடலாம், ஒரு ஆண்டு போனா திருப்பி கிடைக்குமா? இரண்டு ஆண்டு போனா திருப்பி கிடைக்குமா? அப்படியாக செலவு செய்து காலத்தையும் பணத்தையும் விரயம் செய்து அவர்கள் வந்து படித்து அதற்கு பிறகு ஒரு தேர்வு எழுதுறாங்கன்னா அந்த தேர்வுல இவ்வளவு குளறுபடி இருக்கு அப்படின்னா நான் உழைத்த உழைப்புக்கு எனக்கு பலன் கிடையாது, வேற யாரோ வந்து இவ்வளவு மதிப்பெண்களை எடுத்துட்டு போறான் அப்படின்ற அந்த கொந்தளிப்பு இருக்குல்ல, அந்த கொந்தளிப்பு தான் இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கு. அந்த கொந்தளிப்புல வேற வழியே இல்லாம வழக்கம் போல அவங்க சமாளிக்கிற மாதிரி இதையும் சமாளிக்க முடியல அவங்களால.
இல்ல, இப்ப அவங்க நீட்டு பிரச்சனை இல்ல, முறைகேடு தான் பிரச்சனை, முறைகேடை நாங்க சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்கல்ல.
அதனாலதான் சரி முறைகேடு அப்படின்ற விஷயம் எப்படி வெளியில வந்தது, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த முறைகேடுகள் பற்றி நம்ம க்ளோஸா வாட்ச் பண்ணும் பொழுது ஒட்டுமொத்தமாக இத்தனை ஆண்டுகளாக நடைபெற்ற neet தேர்வுகள் எப்படி நடந்திருக்குன்ற கேள்வி நம்ம முன்னாடி எழுப்புது.
ஸோ ஃபர்ஸ்ட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் மதிப்பெண், அதாவது அதிகபட்சமாக எழுநூத்தி இருபது மதிப்பெண். இந்த எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது அப்படின்ற மதிப்பெண்ணை பெறுவது அப்படின்றது சாதாரண காரியம் கிடையாது.
ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இது வரைக்கும் வாங்கி
அதிகபட்சமாக மூன்று பேர், இல்லைன்னா ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர், இதுதான். ஒட்டுமொத்தமாக அறுபத்தி ஏழு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது இந்த மார்க் வாங்கினாங்க அப்படின்றது தெரிந்த உடனேயே எல்லாருக்குமே டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. NEET எழுதக்கூடியவர்களுக்கு தெரியும் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது இத்தனை பேர் வாங்கியது ஒரு புறம், எல்லாருக்குமே அதுலேயே ஒரு பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இரண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கொஸ்டின் அட்டன் பண்றீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை சரியா பதில கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மார்க், தவறான பதில கொடுத்தீங்கன்னா ஒரு மார்க் மைனஸ், நாலு மார்க்கும் கிடைக்காது. அது இல்லாம ஏற்கனவே நீங்க வாங்கி வச்சிருப்பீங்களா, அதுல இருந்து ஒரு மார்க் மைனஸ் ஆயிடும். அப்படி பார்க்க போனா ஒருவர் ஒரு கேள்வியை தவறாக அட்டன் பண்ணியிருந்தார், மற்ற எல்லா கேள்வியும் சரியா அட்டன் பண்ணியிருந்தாருன்னா அவரால் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்க முடியும்?
எழுநூத்தி பதினஞ்சு.
எழுநூத்தி பதினைந்து தான் வாங்க முடியும்.
ஆமா,
இப்போ அதிகபட்சமாக ஒரு கேள்வி தவறாக இருந்தா எழுநூத்தி பதினஞ்சு தான் வாங்க முடியும். அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுநூத்தி பதினெட்டு சிலர் வாங்கியிருக்காங்க, சிலர் எழுநூத்தி பத்தொன்பது வாங்கியிருக்காங்க. இது இரண்டாவது குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அப்போ எப்படி வந்து எழுநூத்தி பதினெட்டு வந்துச்சு, எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வந்துச்சு அப்படின்ற முதல் குழப்பத்திற்கு அவங்களால பதில் சொல்ல முடியும். எல்லாம் நல்லா படிச்சாங்க, அதுல ஒரு அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபது வாங்கினாங்க, ஏன் வாங்கக்கூடாதா இந்த மாதிரியான கேள்வியை கூட கேட்டு அவங்களால சமாளிச்சுட்டு போயிருக்க முடியும்.
ஒரே சென்டர்ல வந்தது இன்னும் டவுட்.
அதுக்கு பிறகு வருது அந்த விஷயம், அறுபத்தி ஏழு பேர் வாங்கினது ஓகே, அப்படி கூட சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. அதுலயே அந்த அறுபத்தி ஏழு பேர்ல ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹர்தியால் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூல்ல அந்த சென்டர்ல எழுதின கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. ஆறு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய டவுட்டை எழுப்புச்சு. ஸோ அறுபத்தி ஏழு பேர் வாங்கினது ஒரே சென்டர்ல ஆறு பேர் வாங்கினது, இது எப்படி சாத்தியம்? அதுக்கு பிறகுதான் இந்த கேள்வி வருது, என்னன்னா எப்படி எழுநூத்தி பதினெட்டு வாங்க முடியும், எப்படி எழுநூத்தி பத்தொன்பது மார்க் வாங்க முடியும், எழுநூத்தி பதினைந்து வாங்கினா அது லாஜிக்கான விஷயம் அப்படின்னு கேட்கும்பொழுதுதான் அப்போ அந்த ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு அவங்க சப்பக்கட்டு கட்ட முடியாம குழம்பிக்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த இரண்டாவது கேள்வி வரும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து கிரேஸ் மார்க் கொடுத்தோம், கருணை அடிப்படையில் மதிப்பெண் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
நேர பற்றாக்குறை காரணமாக கொடுத்தோன்னு சொல்லி
நேர பற்றாக்குறை எங்கிருந்து வந்தது ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த நேர பற்றாக்குறை எங்கிருந்து வந்தது அப்படின்ற தொடர்பா த வயர் அப்படின்ற இந்த இணையதளம் இதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹர்டியால் அப்படின்ற ஸ்கூலு, அப்புறம் இன்னொரு ஸ்கூலு, இந்த இரண்டு ஸ்கூல்ல தான் இந்த நேர பற்றாக்குறை ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அதுல ஒரு ஸ்கூல் தான், அந்த ஹர்டியால் ஸ்கூல்ல தான் ஆறு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது. பொதுவா இந்த NEET தேர்வுக்கான இந்த வினாத்தாள்கள் இருக்குல்ல, இரண்டு வகையான வினாத்தாள்கள் அச்சிடப்படும். அந்த இரண்டு வகையான வினாத்தாள்களும் சென்டருக்கு எடுத்துட்டு போகப்படும். அப்ப கடைசி நேரத்துல தான் எந்த வினாத்தாளை கொடுக்க போறோம் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஒருவேளை அதுல ஒரு வினாத்தாள் வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்ற தகவல் வந்துச்சுன்னா பேக்கப்புக்கு ஒரு வினாத்தாள் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுப்பாங்க. இதுதான் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நெறிமுறை. அப்போ NEET தேர்வுக்கு முன்னாடி அந்த வினாத்தாள்கள் யார் எங்க வைக்கப்படும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டர் பேங்க்ல வைக்கப்படும். பத்திரமா வைக்கணும்ல அதை, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து வரும், ஒவ்வொரு சென்டருக்கு வரும். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ல வைக்க முடியும். அப்போ இந்த ஹர்டியால் ஸ்கூலுக்கும் இன்னொரு ஸ்கூலுக்குமான அந்த கொஸ்டின் பேப்பர் எங்க வைக்கப்பட்டிருக்குன்னா எஸ்பிஐ வங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ வங்கியோட கிளையிலையும் இன்னொரு கொஸ்டின் பேப்பர் வந்து கனரா வங்கியில் இருக்கக்கூடிய கிளையிலையும் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ தேர்வு நடந்த அன்னைக்கு காலையில எஸ்பிஐ வங்கியில வைக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பரும் கனரா வங்கியில வைக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பரும் சென்டருக்கு வருது, ஹர்டியால் ஸ்கூலுக்கு வருது, அதே போல இன்னொரு ஸ்கூலுக்கும் வருது. அப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்ல கொஸ்டின் பேப்பரை. இந்த எஸ்பிஐ வங்கியிலிருந்து வந்துச்சு பார்த்தீங்களா ஒரு கொஸ்டின் பேப்பர். அந்த கொஸ்டின் பேப்பர் தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா சென்டர்லையும் விநியோகிக்கிறாங்க neet தேர்வு எழுதுவதற்கு. ஆனா இந்த ரெண்டு ஸ்கூல்ல மட்டும் என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பரையும் விநியோகிக்கிறாங்க மாத்தி மாத்தி. அதுக்கு பிறகு ஐயோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எல்லா கொஸ்டின் பேப்பரையும் திரும்பி வாங்கிட்டு எந்த கொஸ்டின் பேப்பரை கொடுக்கணும் ஆக்சுவலா பார்க்க போனா நாடு முழுவதும் எஸ்பிஐ வங்கியோட அந்த கொஸ்டின் பேப்பர் அங்கிருந்து வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, கனரா வங்கியிலிருந்து வந்துச்சு பாத்தீங்களா அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இந்த வயர் ரிப்போர்ட் பண்ணிருக்க விஷயம் தான் இது. அப்போ நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் வேற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றாங்க, இந்த ரெண்டு ஸ்கூல்ல மட்டும் வேற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றாங்க. சோ இது ஒரு மிகப்பெரிய குழப்பம். அப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை வாங்கினாங்க, திருப்பி டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கல்ல, இதுல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேர விரயம் ஆச்சு. இந்த நேர விரயத்தை கணக்குல எடுத்துக்கிட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தோம் அப்படின்றது. ஆனா ஆக்சுவலா பார்க்க போனா neet தேர்வு நடத்துவதற்கான சில விதிமுறைகள் இருக்கு. இந்த விதிமுறைகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எந்த இடத்துலையும் இப்படி தாமதம் ஏற்படும் பட்சத்துல அவங்களுக்கு கருணை மதிப்பெண் கொடுக்கணுன்ற எந்த விதியும் கிடையாது. அப்போ இந்த விதியை புதிதாக எப்போது நீங்க கொண்டு வந்தீங்க, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எப்போது இதை கொண்டு வந்ததுன்ற கேள்வி இன்னைக்கு இருக்கு. அப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு போகும்போது தான் சொல்றாங்க, நாங்க கருணை மதிப்பெண் கொடுத்ததை திரும்பி வாங்கிக்கிறோம், யார் யாருக்கெல்லாம் கருணை மதிப்பெண் கொடுத்தோமோ அந்த மாணவர்களுக்கு மட்டும் நாங்க என்ன பண்றோம், மறுதேர்வு நடத்துறோம்ன்றாங்க. அப்ப ஏன் கொடுக்கணும், ஏன் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல போய் அப்படி சொல்லி இன்னைக்கு மறுதேர்வு நடத்தணும்? எவ்வளவு முக்கியமான கேள்வி இல்லை இது. அப்போ இன்னொரு விஷயம், அந்த பள்ளியில எல்லாருக்கும் தானே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து எல்லார்கிட்டையும் தானே திருப்பி வாங்கினாங்க. அப்ப எல்லாருக்கும் தான் என்ன நடக்கணும், எல்லாருக்கும் கருணை மதிப்பெண் கொடுத்துருக்கணும். அந்த ஆறு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது, இன்னும் ரெண்டு பேரு அதுல எழுநூத்தி பதினெட்டு ஒருத்தர், இன்னொருத்தர் எழுநூத்தி பத்தொன்பது. அந்த அதே சென்டர்ல தான் எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது. ஆனா இந்த குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சென்டர்ல எழுதின எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கப்படல. இன்னொரு ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்லையும் எழுதின எல்லா மாணவர்களுக்கும் இந்த கருணை மதிப்பெண் கொடுக்கப்படலைன்றது வயர் ரிப்போர்ட். அப்போ இவங்க சூஸ் பண்ணி ஒரு சிலருக்கு மட்டும் கருணை மதிப்பெண் கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் அந்த குறிப்பிட்ட மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது, அதுல ஒரு ரெண்டு மாணவர்கள் எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது, யாரும் எதிர்பார்க்காத அந்த நம்பர், லாஜிக்கா அந்த நம்பர் வரவே வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வயர் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு விஷயம் அதில் க்ளோஸாக பார்க்கும்போது இந்த ஸ்கூல் யாரோட ஸ்கூல்?
யாரோட ஸ்கூலு?
ஹர்டியால் பள்ளி அப்படின்னு ஹரியானா மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த ஹர்டியால் அப்படின்ற ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அனுராதா யாதவ் அப்படின்றவங்க நடத்துகிறாங்க. அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்க்க போனால் சேகர் யாதவ்னு அவங்களுடைய ஒரு உறவினர். இவங்க இந்த குடும்பத்தோட ஸ்கூல் தான் அது. சேகர் யாதவ் யாரவா இருக்காரு அப்படின்னா பாஜகவினுடைய இளைஞரணியினுடைய முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவருடைய மனைவியும் பாஜகவில் இருக்கிறாங்க. அப்புறம் நான் சொன்னல அனுராதா யாதவ், இவங்க தான் வந்து அந்த பள்ளியினுடைய பிரசிடென்ட். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, கடந்த காலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த ஒயர் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனா அந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் பாஜக குடும்பம் அதை நடத்தக்கூடிய பள்ளி. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, பாஜக குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளியில தான் இவ்வளவு பெரிய குளறுபடி ஏற்பட்டிருக்கு. அதுல ஆறு மாணவர்கள் எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பதுன்ற மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. கருணை மதிப்பெண் எல்லாருக்கும் கொடுக்கப்படலை. கொஸ்டின் பேப்பர்ல மாத்தி மாத்தி கொடுத்த அந்த குளறுபடியில எல்லாருக்கும் கருணை மதிப்பெண் கொடுக்கப்படலை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கு பதிலே கிடையாது.
இன்னொன்னு என்னன்னா, இப்போ குஜராத்ல வந்து பிசிக்ஸ்ல ஃபெயிலான ஒரு மாணவர் வந்து நீட்ல வந்து அதிக மதிப்பெண் வாங்கியிருக்கிறாரு, இது சாத்தியமே இல்லைன்னு ஒரு பிரச்சனை வந்தது
அதுதான் அப்போ கொஸ்டின் paper leak ஆயிருக்கு. கொஸ்டின் paper leak ஆயிருக்கு அப்படின்றது எப்படி இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுராக் யாதவ் அப்படின்னு ஒருத்தர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் எங்க படிக்கிறாருன்னா கோட்டால படிக்கிறாரு, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய கோட்டால படிச்சுட்டு இருக்காரு. மே ஐந்தாம் தேதி தேர்வு. மே நாலாம் தேதி அவருக்கு பாட்னாவில் இருக்கக்கூடிய அவருடைய மாமா கால் பண்ணி உடனடியாக நீங்க பாட்னாக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவர் கிளம்பி வராரு. கிளம்பி வந்ததுக்கு பிறகு கோட்டாவில இருந்து இங்க வராரு.
கோட்டாவில இருந்து.
எக்ஸாம் சென்டர் இங்கே தான் போல அவருக்கு, இங்க வராரு. அப்போ வந்த உடனே தேர்வு நடைபெறுவதற்கு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி அவரிடம் கொஸ்டின் பேப்பர் காண்பிக்கப்படுகிறது. கையில கொடுக்கல, காண்பிக்கப்படுது. இதுதான் கொஸ்டின், இதுதான் ஆன்சர், மனப்பாடம் பண்ணிக்கன்னு சொல்றாங்க. அவர் அப்படியே கட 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 கடன்னு எல்லா கொஸ்டினையும் மனப்பாடம் பண்றாரு. இந்த கொஸ்டின் தான் இதுதான் ஆன்சர், இதுதான் இதுதான் ஆன்சர், இதுதான் ஆன்சர்னு அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா என்டிஏ என்ன சொல்லுது, தேசிய தேர்வு முகமை கொஸ்டின் paper leak ஆனதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்துல இன்ன வரைக்குமே அவங்க அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல கொஸ்டின் paper leak ஆனதுக்கான வாய்ப்பே கிடையாது, இல்லவே இல்லைன்னு இன்ன வரைக்கும் அவன் அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஸ்டின் paper leak ஆச்சு, நான் முன்கூட்டியே கொஸ்டின் பேப்பரை பார்த்தேன்னு தேர்வு எழுதிய ஒரு மாணவர் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி, பிசிக்ஸ்ல ஃபெயில் ஆனவங்க எப்படி வந்து எழுநூத்தி இருபது வாங்க வாங்க முடியும், இல்லை எப்படி பாஸ் ஆக முடியும் அப்படின்னு அந்த கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இதுதான். கொஸ்டின் பேப்பர் உங்க கையில கொடுத்து இதுதான் ஆன்சரு, இந்த கேள்விக்கு இதுதான் ஆன்சர்னு முன்கூட்டியே உங்ககிட்ட சொன்னா ஏன் உங்களால வாங்க முடியாது?
நான் வேற எதையும் படிக்க தேவையில்லை, இதை மட்டும் படிச்சா போதும்.
ரொம்ப எளிதா வாங்கிட முடியும். அதை மனப்பாடம் பண்ற ஸ்கில் இருந்தா போதும், கடகடகன்னு போய் உங்களால தேர்வுல அந்த பர்டிகுலர் சாய்ஸை வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியாக வாங்கப்பட்டதா அது.
ஓகே, இப்போ இவ்வளோ குளறுபடிகள் நடந்திருக்குது.
நடவடிக்கைகள் எப்படி இருக்குது? கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? விசாரணை எல்லாம் எந்த அளவுல இருக்குது?
விசாரணையை பொறுத்த வரைக்கும் cbi கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த cbi விசாரணை நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து பீகார் மாநிலத்தினுடைய பொருளாதார குற்றப்பிரிவு அந்த விசாரணையை தொடங்கிடுச்சு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணையை தொடங்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் விசாரணையை தொடங்கிட்டாங்க. இப்போ cbi இந்த விசாரணையை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணையின் போது இப்போது இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு யார் மீது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் டான் அப்படின்ற ஒரு நபர். இவர் யார் அப்படின்னா, இவருக்கு இது போன்று தேர்வுகளினுடைய கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றதுக்குன்னே பேர் பெற்ற ஒரு நபர். இவர் ரெண்டாயிரத்தி மூணுல இதற்காக இவர் கைது செய்யப்படுறார். அப்போ வந்து கேட் இந்த எக்ஸாம் இருக்கும்ல, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதில் படிப்பதற்காக எழுதப்படக்கூடிய அந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம் பேப்பரை வந்து லீக் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே குற்றச்சாட்டு. இது மாதிரி பல எக்ஸாம் பேப்பரை லீக் பண்ணியிருக்காரு இவர். ரெண்டாயிரத்தி மூணுல அவர் அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு பிறகு ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கிறாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் பெயிலில் தான் இருக்கிறாரு. அவர் மீது அதுக்கு பிறகும் கூட பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க போனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு தொண்ணூத்தி நாலுல இவரே வந்து ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு இவர் வாங்குறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக் பண்ண டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி அந்த எம்பிபிஎஸ் சீட்டு வாங்குறாரு. இவரே வந்து ஃபேக் பண்ணி வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சவர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல ஆயிரம் அரெஸ்டும் பண்றாங்க. இவருக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இவர் வந்து சுயேட்சையா நிற்கிறாரு பீகார்ல. ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து லோக் ஜன்சக்தி பார்ட்டியில இருந்து இவருக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க போட்டியிடுவதற்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தோத்து போயிடுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பீகாரோட மேலவை தேர்தலில் போட்டியிடுவதற்காக பாஜகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய லோக் ஜன்சக்தி பார்ட்டி இவருக்கு சீட்டு கொடுக்குது. அதுலயும் அவர் தோத்து போயிடுறாரு. அது வேற விஷயம். இவருடைய அரசியல் தொடர்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பாஜகவோடு தொடர்பு, பாஜக கூட்டணி கட்சிகளோட தொடர்பு என்ற வகையில இவர் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருந்தும் இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அதான் இங்க கவனிக்க வேண்டியது.
இல்ல, அதுல இன்னொன்னு சொல்றாங்க, இப்போ ஒவ்வொரு வருஷமும் இதை செய்யறாரு, ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வரைக்கும் வாங்குறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகுது? இவருக்கு எப்படி முன்னாடியே கொஸ்டின் பேப்பர் கிடைக்குது? இல்ல, எதுக்காக நான் கேட்கறேன்னா, ரொம்ப ரகசியமானது, வங்கியில தான் கொண்டு வந்து வைப்பாங்க, ஸ்கூலுக்கு கூட அனுப்ப மாட்டாங்க, சென்டருக்கு போகாது, இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ள இவர் ஈஸியா உள்ள போந்து பெருச்சாலி மாதிரி அங்கங்க அப்படி சுத்திட்டு இருக்கிறாரு, எப்படி சாத்தியமாகுதுன்னு
தேசிய தேர்வு முகமை இருக்குல்ல, அதிடமிருந்து தான் இவர் கொஸ்டின் paper leak ஆகணும், டைரக்டா லீக் ஆகணும்.
டைரக்டா வந்துடுது.
எப்படி வந்து இது லீக் ஆக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். தேசிய தேர்வு முகமை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து தேர்வுகள் நடத்துது. இதே மாதிரி ஜேஇ நடத்துறாங்க, அதே போல neet நடத்துறாங்க, neet யூஜி நடத்துறாங்க, யூஜிசியோட நெட் நடத்துறாங்க, இது மாதிரி பல தேர்வுகளை நடத்துறாங்க. அப்போ இவ்வளவு தேர்வுகளை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு எப்படியாக இருக்க வேண்டும்? உங்ககிட்ட அந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். அந்த அமைப்பு எவ்வளவு பலம் பொருந்தியதாக இருக்கும், அதோட கட்டமைப்பு எவ்வளவு பலம் பொருந்தியதாக இருக்கணும், அதனுடைய நிரந்தர ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கணும்? நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சும்மா.
இது லட்சக்கணக்கான பேர் இருக்கணும், பெரிய
குறைந்தபட்சம் ஒரு நூற்று கணக்குல இருந்தா கூட போதுங்க, லட்சக்கணக்கெல்லாம் தேவை கிடையாது. ஒரு நூற்று கணக்குல இருபத்தி ஐந்து பேர் கூட நிரந்தர ஊழியர்கள் கிடையாதாம். இதுவும் வந்து மீடியாவோட ரிப்போர்ட்.
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியில நிரந்தர ஊழியர்கள் கிடையாது, எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்றாங்க, எல்லாத்தையுமே அவுட் சோர்ஸ் பண்றாங்க. கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்றதுக்கான கொஸ்டினை சூஸ் பண்றதும் அவுட் சோர்ஸ் பண்றாங்க. அப்புறம் கொஸ்டின் பேப்பரை கொண்டு போய் சேர்க்கறது இருக்குல்ல சென்டர்ஸ்க்கு, அதையும் அந்த கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த டெக்னாலஜியை ப்ரொவைட் பண்றவங்களையும் வந்து இவங்க அவுட் சோர்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே அவுட் சோர்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இருபத்தி ஐந்து பேர் கூட நிரந்தர ஊழியர்கள் கிடையாது. இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தேர்வுகளை நடத்தக்கூடிய தேசிய தேர்வு முகமையினுடைய அந்த அமைப்புக்கு இருபத்தைந்து பேர் கூட நிரந்தர நிரந்தர ஊழியர்கள் கிடையாது. அப்ப எல்லாத்தையுமே அவுட் சோர்ஸ் பண்றாங்க.
இல்ல அப்படின்னா ஆமா, அப்படின்னா எந்த இடத்துல வேணா லீக் ஆகுமே,
அதுதான் சொல்றேன், அப்படிதான் லீக் ஆயிருக்கு இது. அப்போ இவங்க பிரிண்ட் பண்றது கூட ஓனா கவர்மெண்ட் பிரஸ்ல பிரிண்ட் பண்றாங்கன்றது கேள்விதான். பிரைவேட் பிரஸ்ல பிரிண்ட் பிரிண்ட் பண்றாங்களா? அங்கிருந்து தான் லீக் ஆச்சா? அங்கிருந்து தான் லீக் ஆகுதா? இல்லாட்டினா இந்த டெக்னாலஜி ப்ரொவைடர் இருப்பாங்கல்ல, ஒரு பிரைவேட் கம்பெனி டெக்னாலஜி ப்ரொவைடர், அவனுக்கு போகுதுல்ல கொஸ்டின் பேப்பர், அவன் தான் வந்து இது சரியா போதா, சரியா நடுவில் யாரும் வந்து ஹேக் பண்ணி அந்த கொஸ்டின் பேப்பரை எடுக்காம பாக்குறதுக்கான டெக்னாலஜியை இவங்க தான் கொடுக்குறாங்க. அப்போ அவன் சைட்ல இருந்து லீக் ஆகுதா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கும் வெளியில இருக்கிறாங்க, இப்போ அவங்க சைட்ல இருந்து லீக் ஆகுதா? கொஸ்டின் பேப்பரை எடுத்துட்டு போய் சேர்க்குறாங்கல்ல. ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா என்டிஏ பொறுத்த வரைக்கும், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் இதே மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு இருக்கு. அதை பார்த்து தான், அதை ஒத்து தான் வந்து இந்தியாவில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உருவாக்கணும். இந்த மாதிரி தேர்வுகள் எல்லாத்தையும் நடத்துவதற்கு ஒரு பொது முகமை இருக்கணும். இதான் எல்லாத்துலேயுமே இவங்க சிங்கிள் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு பேசுவாங்கல்ல. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்தந்த துறைகளின் கீழே இந்த தேர்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. இப்போ எல்லா துறையும் விட்டுருங்க, நாங்களே நடத்துறோம்ட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி இருபத்தைந்து தேர்வுகளை மொத்தமாக நீ நடத்துன்னு சொல்லி கொடுத்தாச்சு. அப்போ அந்த தேர்வுகளை நடத்தக்கூடிய அமைப்பாக இது உருவாக்கும் பொழுது அந்த யூஎஸ் மாடலை தான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆன்லைன் தேர்வு. இங்கே தான் இவங்க நேரடியாக போய் பென்சில் பேப்பரை யூஸ் பண்ணுற தேர்வு. அப்போ அந்த முகமையினுடைய அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து இங்கே பொருத்தும் பொழுது இங்கே சில விஷயங்கள் லேக் ஆகுது. அதை இவங்க கவனிக்காம விடுறாங்க. அந்த கவனிக்காம விட்ட விஷயங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. கொஸ்டின் பேப்பரை கொண்டு போய் சேர்க்கறது வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துல லீக் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படியாகத்தான் இந்த கொஸ்டின் பேப்பர் போய் சேருது. இன்னொரு விஷயம் நீங்க கேள்வி கேட்டீங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. இவ்வளவு லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி எப்படி வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை வாங்குறாங்க, எதுக்கு வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்கன்றது வேற, எதுக்கு வாங்குறாங்க. இப்போ நான் வந்து ஒரு மெரிட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூத்தி நாலு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. இந்த எழுநூத்தி நாலு மருத்துவக் கல்லூரிகளில் தனியாரால் நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டது. அது இல்லாமல் டீம்டு யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இருக்கு. ஸோ இந்த டீம்டு யூனிவர்சிட்டி அப்புறம் மொத்தம் நாலு வகையில் இந்த மெடிக்கல் காலேஜ் நம்ம பிரிக்கலாம். ஒன்றை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றிய அரசால் நடத்தப்படக்கூடிய அந்த எய்ம்ஸ் மாதிரியான பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுக்கு பிறகு மாநில அரசுகளால் நடத்தப்படக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள், அதற்கு பிறகு தனியாரால் நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள், அடுத்து டீம்டு யூனிவர்சிட்டி.
எய்ம்ஸ் மாதிரி.
இந்த நான்கு வகையில் இதுல தனியாரால் நடத்தப்படுவதும் டீம்டு யூனிவர்சிட்டியும் முழுக்க முழுக்க தனியார். அப்போ முதல்ல ஒன்றிய அரசால் நடத்தப்படக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரியில நீங்க ஐந்தாண்டு படித்து முடிக்கணும்னா ஒரு மாணவர் செலவு செய்ய வேண்டிய தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூன்று லட்சத்தி ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் ரூபாய் தான். மாநில அரசுகளால் நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் ஒரு மாணவர் ஐந்தாண்டு படித்து முடிப்பதற்கு செலவு பண்ண வேண்டிய தொகை வெறும் ஆறு லட்சத்தி சில்லறை தான். ஆறு லட்சத்துல இருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்.
இதே தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்குல்ல, தனியாரால் நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரி, அதுல ஐந்து ஆண்டு ஒருத்தர் படித்து முடிக்கணும்னா அவருக்கு எவ்வளவு செலவாகணும் அப்படின்னா எண்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணணும் ஒரு மாணவருக்கு. அதுவே டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுல ஒருத்தர் ஐந்தாண்டு படித்து முடித்து வெளியில வரணும்னா ஒரு மாணவருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய், ஒரு கோடியே இருபது லட்சத்துல இருந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணணும். அப்ப நான் மார்க் வாங்கினேன்னா என்னால சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போக முடியும், இல்லாட்டினா ஸ்டேட் ரன் மெடிக்கல் காலேஜுக்கு போக முடியும். அப்போ நான் ஸ்டேட் ரன் மெடிக்கல் காலேஜ் போனால் வெறும் ஆறு லட்சம் தான் செலவு பண்ணணும். இதே வந்து தனியார் கிட்ட போனால் எண்பது லட்சத்துல ஒரு கோடி. அதுக்கு பதிலாக நான் முதல்லயே வந்து ஒரு மூணு லட்சமோ இல்லை அஞ்சு லட்சமோ இல்லை பத்து லட்சமோ ஏன் முப்பது லட்சம் கூட கொடுப்பேன் அந்த கொஸ்டின் பேப்பருக்கு. அதன் மூலமா என் பையன் மார்க் வாங்குவான். அந்த மார்க் வாங்கினது மூலமா வெறும் ஆறு லட்சம் மட்டும் செலவு பண்ணி அவன் மருத்துவம் படித்து முடிப்பான். சிம்பிள், இதுதான் லாஜிக். அதனால பிற்காலத்துல நான் பெரிய அளவு செலவு பண்றதுக்கு பதிலாக முன்கூட்டியே ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்து அந்த கொஸ்டின் பேப்பரை வாங்கி ஒரு நல்ல மார்க் வாங்க வச்சு அதன் மூலமாக தனியாருக்கு போகாம அரசோட மருத்துவக் கல்லூரிக்கு போறதுக்கான ஏற்பாட்டை செய்யணும்.
அரசு மருத்துவமனைகள் இது பண்ணிக்கலாம். இதுல தகுதி அடிப்படையில தான் நாங்கள் உள்ளே எடுக்கணும், அதுக்காக தான் இந்த தேர்வு முறைன்னு வைக்கிறாங்க. இப்போ இதுல படிச்சு வரக்கூடிய எவனுமே காசு கொடுத்து வாங்கணும்னு யோசிக்கவே மாட்டான். ஸோ தகுதி இல்லாதவர்கள் தான் பணம் கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது, ரொம்ப அப்பட்டமா தெரியுது. அப்போ தகுதியற்றவர்கள் தான் உள்ள போவாங்க.
தகுதியற்றவர்கள் தான் உள்ள போறாங்க. டேட்டா அவ்வளோ கொட்டி கிடக்குது பொது வெளியில, பொது வெளியில அவ்வளோ டேட்டா கொட்டி கிடக்குது. ஆர்டிஐல போட்டு நீங்க வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. பொது வெளியில இருக்கக்கூடிய டேட்டாவை அனலைஸ் பண்ணாலே உங்களால ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க, இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி இருபது மார்க்.
இல்ல பிசிக்ஸ்ல ஃபெயில் ஆனவன் நீட்ல தேர்வாகி மருத்துவர் ஆனான்னா அவன் போய் என்ன மருத்துவம் படிச்சு என்ன ட்ரீட்மெண்ட் செய்வான்?
அப்ப யோசிச்சு பாருங்க, என்கிட்ட பணம் இல்லை, ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், அரசு பள்ளியில படிச்சுட்டு வரேன். தமிழ்நாட்டை விடுங்க, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கு இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு அப்படின்ட்டு தனியாக கொடுத்துருக்காங்க ஏழரை வருஷம்.
ஏழரை சதவீதம் இருக்குது,
மற்ற மாநிலங்களை எடுத்துக்கோங்க, நான் அரசு பள்ளியில படிச்சுட்டு வரேன். நான் வந்து neet எழுதுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய நிலம் கடைசியா எங்க அப்பா கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து என்னை வந்து ஒரு கோச்சிங் சென்டர்ல படிக்க வைக்கிறாரு. முதல் வருஷம் என்னால் கிளியர் பண்ண முடியல. ரெண்டாவது வருஷம் கஷ்டப்பட்டு ஏதோ எழுதி அறுநூத்தி ஐம்பது மார்க் கூட வாங்கிட்டேங்க, இல்லை ஐநூறு மார்க் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஐநூறு மார்க் வாங்கிட்டேன். எனக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கிடைக்கல, தனியார் மருத்துவக் கல்லூரியில அரசு ஒதுக்கீடு கிடைக்குது. அதுக்கு கூட நான் எவ்வளவு செலவு பண்ணணும்?
அறுபது லட்சம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணுவாங்க.
ஆ என்கிட்ட அவ்வளோ பணம் எங்க இருக்கு? இல்லை. ஆனா நான் ஐநூறு மார்க் வாங்கினேன்ல, எனக்கு சீட்டு கிடைச்சும் என்னால போய் மருத்துவம் படிக்க முடியல. காரணம் என்னிடம் பணம் இல்லை. ஆனா அதே தேர்வுல வெறும் நூத்தி பன்னெண்டு மார்க் ஒருத்தன் வாங்குறான், அவன்கிட்ட பணம் இருக்குது, மிகப்பெரிய பணக்கார பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றான். வெறும் நூத்தி பன்னெண்டு. என் மார்க் எவ்வளோ? ஐநூறு. அவன் மார்க் எவ்வளோ? வெறும் நூத்தி பன்னெண்டு. அவன் எந்த கல்லூரியை வேணா தேர்ந்தெடுக்கலாம் மேனேஜ்மெண்ட் கோட்டால. வெறும் செலவு தான் பண்ணணும், பணம் தான் செலவு பண்ணணும். ஒன்றரை கோடி ரூபா செலவு பண்ணா என்னால் ஐந்து ஆண்டுகள்ல மருத்துவம் முடிச்சுட்டு வர முடியும். இந்த டைம்ல தான் கடந்த ஆண்டு ஒரு தம்பி பேசினாப்லே, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், என்னை விட நல்லா படிக்கிறவன் இறந்துட்டான். நான் அவனோட ஒப்பிடும்போது படிக்கவே மாட்டேன், எங்க அப்பா கிட்ட பணம் இருந்துச்சு, அதனால என்னை மருத்துவர் ஆக்கிடுவாரு அப்படின்னு பேசினான் பார்த்தீங்களா?
ஆமா, சேர்ந்துட்டேன், நான் படிச்சுட்டு இருக்கிறேன் படிச்சுட்டு இருக்கிறேன்.
இவ்வளவு வெளிப்படையாக பேசினான் அந்த பையன். அதுதாங்க உண்மை, அதுதான் உண்மை.
அப்போ அதுலயும் கூட, அதாவது அந்த பணம் என்கிட்ட பணம் இருக்கு, ஆனா அந்த பணத்தை கூட நான் மிச்சப்படுத்த முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒன்றரை கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு நான் முன்கூட்டியே ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி கொஸ்டின் பேப்பரை வாங்கிட்டு அரசு கல்லூரியில சேர்த்து விட்டுருவேன் என் பையனை. வெறும் ஆறு லட்ச ரூபா தான் செலவு பண்ணணும் வருஷத்துக்கு. மொட்டு மொத்தமாக பார்க்கத்த போனால் முப்பத்தி ஆறு லட்சம் தான். அப்போது தனியார் மருத்துவக் கல்லூரியில் நான் சேர்த்தேன்னா எனக்கு ஆகக்கூடிய செலவுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் எனக்கு லாபம். கரெக்டா? ஐம்பது லட்சம் ரூபாய் லாபம். அது அப்படியாகத்தான் இப்படி போய் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும்.
சரி, இப்போ நீட்டு இது சார்ந்த குளறுபடிகள், உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் சரி செய்து அடுத்த ஆண்டாவது தெளிவா நடக்கும் அப்படிங்கிற உத்தரவாதம் இருக்குதா? உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா நீதிமன்றம் தலையிட்டு இருக்குது, அதன் மீதும் விமர்சனங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு தெளிவு இல்லாமலே இருக்குது.
இப்போ நான் இப்போ இவ்வளோ நேரம் விளக்கணும் பார்த்தீங்களா, இதுல இருந்து புரியக்கூடிய விஷயம், NEET அப்படின்றது இன்னைக்கு மெரிட்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு மருத்துவர் ஆகணும் அப்படின்ற அந்த கட்டமைப்புக்குள்ளேயே இல்லை அப்படின்றத நம்மளால இது புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த இடத்துல இப்போ NEET நடந்த விதத்துல பல குளறுபடிகள் இருக்குல்ல, இந்த குளறுபடிகளை பயன்படுத்தி கொண்டு இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும். நீட்டே தேவையில்லைன்ற ஒரு முடிவுக்கு வர வைப்பதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இதுதான் தருணம், இதுதான் தருணம்.
அதுதான் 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 வாய்ப்பு.
இதை பயன்படுத்தணும்.
ம்
நீதிமன்றத்திற்கு போவீர்களோ இல்லை மக்கள் மன்றத்தில் நின்று வாதிடுவீர்களோ, இன்னைக்கு NEET வேணாம் அப்படின்ட்டு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும்ல, அந்த முடிவை இன்னைக்கு மக்கள் எடுக்கணும். இதுதான் சந்தர்ப்பம். இது எங் யாரெல்லாம் இன்னைக்கு NEET வேணான்னு யோசிக்கிறாங்களோ, தமிழ்நாடு அதுல முதன்மையாக இருக்கிறது, இன்னைக்கு மகாராஷ்டிராவும் அதுல களத்துல இருக்கு. அடுத்து அப்படி ஒவ்வொரு மாநிலமும் இன்னைக்கு அது NEET தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இதுதான் சந்தர்ப்பம். இப்ப யாருக்கு அழுத்தம் கொடுக்கணும்? பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு இந்த அழுத்தம் போய் சேரணும்.
இன்னும் சிண்டே பேசியிருக்கிறார். இப்ப இது வரைக்கும் எதிர்கட்சிகள் பேசியிருக்கிறாங்க, சிண்டே பேசியிருக்கிறார். ஆனா நிதிஷோ சந்திரபாபு நாயுடு இன்னும் பேசினாங்களான்னு தெரியல.
இப்போ NEET ஒன் ஒட்டுமொத்தமாக தேவையில்லை அப்படின்னு போடணும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு தான் இந்த கருணை மதிப்பெண் அப்படின்னு கொடுத்தாங்க. அந்த கருணை மதிப்பெண்ணை திரும்ப பெறுறோம், இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கும் மீண்டும் தேர்வு நடத்துறோம்னு உச்சநீதிமன்றத்துல சொல்லி மீண்டும் தேர்வை நடத்துறாங்க நேத்து. அப்போ அந்த தேர்வுல அப்பியர் ஆனவங்களுடைய எண்ணிக்கையை வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பேர் வரவே இல்லைங்க, தேர்வு எழுத வரவே இல்லை, எழுத வரல.
எழுதுவே
நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் வரல, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தான் வந்து தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அப்போ அந்த வராத நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் ஏன் வரல?
அதுல எழுநூத்தி இருபது மாதிரி வாங்கினா எத்தனை பேருன்னு பார்க்கணும்.
அவன் ஏன் வரல? அவனுக்கு கருணை மதிப்பெண் கொடுத்தீங்க, எதன் அடிப்படையில் அவனுக்கு கரு கருணை மதிப்பெண்கள் கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அவன் ஏன் வரல அப்படின்னு. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. cbi சரியாக விசாரிச்சா அந்த மாணவர்கள் எப்படி கருணை மதிப்பெண் வாங்கினாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும், எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுன்னு தெரிய வரும். அப்போ ஒரு மிகப்பெரிய பூதம் வெடிக்கும். cbi உண்மையிலே விசாரணை நடத்தணும். உண்மையிலே நான் சொல்றது, இப்ப இன்னைக்கெல்லாம் cbi விசாரணை வேணும், cbi விசாரணை வேணும்னு கேட்குறாங்களே, முதல்ல cbi உண்மையா விசாரணை நடத்த சொல்லுங்க, மிகப்பெரிய பூதம் வெளியில வரும்.
ஓகே, இப்போ நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. அது மக்கள் கையில தான் இறுதியா இருக்குது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.